Pandian Stores season 2 serial விட்டு நடிகர் வசந்த் வசி திடீர்னு இப்ப விலகி இருக்கிற செய்தி ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. நல்லா போயிட்டு இருக்கிற சீரியலை விட்டு ஏன் இப்போ நடிகர் வசந்த் வசி விலகுனாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா இப்போ வசந்த் வசி அவர்களே சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். மானாட மயிலாட டான்ஸ் ப்ரோக்ராம் மூலியமா அறிமுகமாகி அதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுனால பல சீரியல்ல ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ணவர் தான் நடிகர் வசந்த் வசி. அதுக்கப்புறம் இப்போ விஜய் டிவியில பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 சீரியல்ல செந்தில் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சீரியல் இப்போ வரையுமே சூப்பரா தான் போயிட்டு இருந்த நிலையில வசந்த் வசி திடீர்னு எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாரு. அவங்க சீரியலை விட்டு விலகுனது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு. இந்த நிலையில இதை பத்தி வசந்த் வசி அவர்களே ரொம்பவே உருக்கமா என்ன சொல்லிருக்காருன்னா, எல்லாருமே என்ன மன்னிச்சிருங்க, சீரியலை விலகுனது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இந்த டிசிஷனை நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். என்னோட சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்கு. சோ நான் கொஞ்ச நாளா மென்டலி ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருக்கேன். ஏற்கனவே இப்போதான் குக் வித் கோமாளில எலிமினேட் ஆனேன். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பல ப்ராப்ளம்ஸ் என்னை சுத்தி வந்துட்டு இருக்கு. இதனால நான் ரொம்பவே டிப்ரெஷன்ல இருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், மன நிம்மதி வேணும். இதுல இருந்து நான் வெளியே வர. அதே மாதிரி சீரியலையும் என்னால சில பேர் நடிக்க கஷ்டப்படுறாங்க. எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு சீரியல்ல இருந்து விலக போறேன். கூடிய சீக்கிரமே செந்தில் கேரக்டர்ல வேற ஒருத்தர் நடிப்பாங்க. என்ன எல்லோருமே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். இவ்வளவு நாளா எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை தமிழ் ரசிகர்களுக்கும் நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். மேலும் அடுத்த புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை மீட் பண்றேன். இதனாலதான் நான் சீரியலை விட்டு விலகிட்டேன்னு பல பேரு பல விதமா சொல்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை இல்லை, அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வசந்த் வசி அவர்களை சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.